பழனியில் கார்கில் போர் வெற்றி வெள்ளி விழா நடைபெற்றது. இதில் திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் கார்கில் போர் வெற்றி விழா நடைபெற்றன. இந்த ஆண்டை முன்னிட்டு தேசிய முன்னாள் ராணுவ வீரர் ஒருங்கிணைப்பு குழு பழனி வட்டம் சார்பில் வீர வணக்கம் செலுத்தப்பட்டது. கடந்த 1999ஆம் ஆண்டு இந்தியாவிற்கும் பாகிஸ்தானிற்கும் நடந்த கார்கில் போரில் நாட்டின் ஒரு பகுதியை கைப்பற்ற நினைத்த பாகிஸ்தான் ராணுவத்தினர் 4000 பேரை அழித்து நம் நாட்டுக்காக போரிட்டு வீர மரணம் அடைந்த 527 இந்திய ராணுவ வீரர்களுக்கு வெள்ளி விழா ஆண்டு நினைவு தினமான இன்று தேசிய முன்னாள் ராணுவத்தினர் ஒருங்கிணைப்பு குழு சார்பில் பழனியில் உள்ள முன்னாள் ராணுவ வீரர்கள் சங்கம் அலுவலகத்தில் ராணுவ வீரர்களின் திருவுருவ படத்திற்கு வீர வணக்கம் செலுத்தி மலர்தூவி மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. முன்னதாக பழனி தாலுகா அலுவலகத்தில் இருந்து முன்னாள் ராணுவ வீரர்களின் சங்க அலுவலகம் வரை முன்னாள் ராணுவத்தினர் மற்றும் அவர்களது குடும்பத்தினர் பதாகைகள் ஏந்திய ஊர்வலமாக சென்றனர். இதில் முன்னாள் ராணுவ வீரர்களும் கலந்து கொண்டனர். பழனியிலிருந்து நமது செய்தியாளர் ஆஷிக் அலி.